பாத்துங்க, முப்பது செகண்டையும் கனெக்ட் பண்ணும்.
ஆ
ஏ ஒன்
ஏய் ஏய் ஏய்
ஓ காலம்
ஏ ஒன்
எங்க கத்துற பைசெல்லாம் காணும்.
கத்துற பைசெல்லாம் தண்ணி தொண்டை வலிக்குது. ஏய்
இது அவனே பிடிக்கிறான்.
Super super Vijay. விஜயின் திறமைகள்.
விஜய் ரொம்ப விளையாடாம விஜய்.
ஆ அவ்வளோதான்.
ரவுண்டு பெரிய இருக்கு அப்படி இல்லையா?
அது சாயங்காலம் வரும்.
நான் இதில் ரவுண்டு ஒன்று ஒன்று போட்டுண்ணா.
அது
இன்னும் ஃபைனல் வச்சுக்காதண்ணா. இல்லை யாரும் வெளியே போகிறாங்கன்னா
ஃபைனல்ரா சொல்லிட்டேன், மைக்கில் அனௌன்ஸ் பண்ணான் இல்லையா, ஃபைனல் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஐயோ
தம்பி தம்பி வந்தியா கிம்பி வந்தியா ஃபைனல்னு சொல்லிட்டு இருந்தேன். மேட்ச் நடக்கும்போது என்ன பண்ணுறது?
அண்ணா இதில் அது விட்டுண்ணா, ஏதோ ஒரு டீமாக ஜோக்கரத்தை எங்கள் கூட போட்டுண்ணா.
வாய்ப்பு இல்லை, ப்ரைஸே ஒன்று தான்.
ஸோ ப்ரைஸ் கூட எங்களுக்கு வேணாண்ணா, விளாட்றோண்ணா நாங்கள்.
ஐயோ
டைம் இல்லைடா. அவங்க லேடிஸ் எங்கேருந்து வந்தாங்க எனக்கு நெருங்கி போச்சு, அந்த ஆள் கத்திக்கிட்டு இருக்காங்க.
அவன் பிரைஸே வேணாம், பிரைஸே வேணாங்கிறாங்களே.
ப்ரைஸுக்காக இங்கே யாரும் பேசல, டைம் இல்லை, புரியுதா இல்லையா?
போட்டுண்ணா, ஒரு ஒரே ஒரு ப அஞ்சு கஞ்சாச்சும் போட்டுண்ணா.
வாயில வச்சிட்டான், வாயில எல்லாம் கவனிப்பாங்க. உள்ள புண்டாண்டா, போறியா போறியா போறியா.
பின்னாடி தள்ளுங்க.
நீங்கள் விளாட்றா, நீ போட்டு விட்டுண்ணா விளாட்றேன். எந்த டீம்
ஒன்று தானே இருக்கு, மூணு நிமிஷம் இருக்கா? எப்படி மூணு நிமிஷம்?
ஏ ஒன்
அந்த தான்
பி ஒன்
கேளுங்க முடியாது அப்புறம் போட்டுவிடுவோம் அஞ்சு டீமா அப்படியே.
என்னன்னு
ஏய் என்ன தள்ளி?
ஏய் ஏய் புடிச்சா வந்துருங்கடா.
இது இதையும் வீடியோ எடுத்துக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒழுங்கா பார்த்துங்க எல்லாம்.
ஐயோ, ஒரே புடியா புடிச்சான்.
ஏ ஒன்
நம்ம டீம் தான்டா. விஜய் வெயிட் பண்ணு விஜய்.
லைட்டாக போடலாம். ஏய் யாரா லூசு புண்டை
ஏ ஒரு ஆள் விஜய் ரைட் அடி யாரு விஜய்? ஏ
ஏய்
கௌதம் விஜய்.
ஓய் ஊக்கா இல்லடா.
ஏய், இங்க அடிச்சு தூக்கி
ஏய்,
ஏ ஒன்.
என்ன பேர் என்னது? விக்கியா? சிவா, அந்த அண்ணன் பேர் என்னது?
யாரு?
இந்த அண்ணன் பேரு?
அவன் என்ன வரும்னு எனக்கு தெரியாது. நீ வேற.
நீங்க ரெண்டு பேரும் மேல நவுந்து வாங்க. ரெண்டு பேரும் சிவா சிவான்னு பேர் வச்சிரு. இங்க பேசுனா அங்கங்கிறீங்க.
பாரியா.
சிசிடி பேர் பீடிலாம் வச்சிருக்காங்க.
Last one minute first half.
Last ஆகிட்டு போயிட்டு இருக்குதா?
டைம் எத்தனை? நீ தானே பார்த்துட்டு இருந்த.
ஏய், அங்க போய் இன்னும் மொத்தம் ஏழு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது.
First half last.
மூக்குத்தி போட்டாங்க.
ஏண்டா
வெயிட் பண்ண, வெயிட் பண்ணு விக்கி.
ம் அதெல்லாம் தோத்துறணும்.
தோத்துருவானு தானே?
ஏய், காலத்துக்குறாங்க, ஏன் காலத்துக்கு கூடாதுன்ட்டு.